So நண்பா, இன்றைக்கி நான் சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறேன், ஸ்வீட் ஐட்டம். ஓகே நண்பா. ஸோ வந்து என்னன்னா லட்டு, லட்டுவும் பண்ணலாம், இது வந்து பூந்தியும் சொல்லலாம். ஸோ நான் ரெண்டு டைப்பில் பண்ணுறேன், ஒன்று லட்டு பண்ணுறேன், ஒன்று பூந்தி பண்ணுறேன். ஓகே நண்பா, பாருங்கள் கண்டினியூ வீடியோ. ஸோ இப்போ நான் பேசன் பவுட்ரு, இது இது என்ன கடலை மாவு சொல்லுவாங்க, பஜ்ஜிலாம் சொல்லுவாங்களே அந்த மாவு ஒரு கிளாஸு ஒரு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஃபுல்லாக போடல, இது வந்து ஒரு two fifty two fifty gram இல்லாட்டி டூ சிக்ஸ்டி கிராம் அந்த மாதிரி வரும். ஓகே நண்பா. ஸோ அந்த இதை நான் இதில் போட்டுறேன் பாருங்கள். ஸோ சூப்பராக பண்ணலாம். koodai Boondi சொல்லுவாங்கள்ல, திருச்சியில் ரொம்ப ஃபேமஸ் அது koodai Boondi. ஸோ அதுதான் பண்ணுறேன், அதுவும் பண்ணுறேன். லட்டும் அதில் ரெண்டு டைப்பில் லட்டும் பண்ணுறேன். ஓகே நண்பா. ஸோ இதோட அரிசி மாவு அரிசி மாவு நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன், நீங்களும் அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து நல்லா கொஞ்சம் குருணையாக இருக்கணும். நமக்கு பாருங்கள் எப்படி இருக்குது, கொஞ்சம் குறு குருன்னு இருக்கணும். சால்ட்டு இருக்கும்ல அது மாதிரி இருக்கணும். உப்பு நம்ம எப்படி வச்சுருக்கோம், கொஞ்சம் அந்த தூள் உப்பு சால்ட்டு அது அந்த மாதிரி லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸ்கப்பியாக சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அடிக்கக்கூடாது, பவுட்ரு மாதிரி பண்ணக்கூடாது. ஓகே நண்பா. ஸோ ஸோ இது பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க நண்பா. அதே மாதிரி புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்காக ஒன்று போட்டுருங்க நண்பா. ஸோ ஷேருக்கு சமம். ஸோ இதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு கிளாஸ் இது போட்டிங்கன்னா கடலை மாவு, இதில் கால் கிளாஸ் இது போட்டுருங்க அரிசி மாவு. இது நல்லாயிருக்கும், ஸ்கப்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள் வீடியோ. ஸோ பேக்கிங் சோடா வச்சுருக்கோம் நண்பா, பேக்கிங் பவுடர். ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஓரளவு உப்பு போட்டுருங்க, உப்பு மாதிரி தான் அது. இதை பாருங்கள். ஓகே நண்பா, தேவையான அளவுக்கு போட்டுங்க. ஸோ பேக்கிங் சோடா போட்டாச்சு, அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இதில் தண்ணி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான் நண்பா. அதுவும் பார்த்துக்கோங்க எப்படி பண்ணுறேன்னு. ஸோ நண்பா, தண்ணி சூடாகிட்டுருக்கு. ஸோ தண்ணியோட ஓரளவு போட்டுருங்க. சுகர் போட்டிருக்கேன், சுகர் பாவு சிரப்பு. ஸோ லட்டுக்காக பூந்தி லட்டு ரெண்டுமே. ஓகே நண்பா.
ஸோ இது பாயில் ஆகட்டும். ஸோ நண்பா, இப்போ பாயில் ஆகிடுச்சு, சர்க்கரை போட்டாச்சு. இப்போ நான் பால் லைட்டாக போடுறேன். நான் கொஞ்சம் கம்மியாக தான் நான் இது பண்ணுறேன். இது பால் ஊற்றுறேன். அந்த அழுக்கெல்லாம் மேலே வரும், சர்க்கரையோட அழுக்கு. ஸோ அதனால் ஊற்றுறேன் நண்பா. இப்போ பாருங்கள், மேலே அழுக்காக வரும். ஸோ நண்பா, இப்போ பால் ஊற்றிட்டேன். அழுக்கு மேலே அப்படியே அந்த சர்க்கரை பவுடர் மேலே இருக்க அழுக்கெல்லாம் வரும், அதை அப்படியே எடுக்கிறேன் நான். கொஞ்சம் நேரம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துடும் அப்படியே. ஸோ நண்பா பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் மேலே வருது பாருங்கள். அந்த அழுக்கெல்லாம் அப்படியே எடுக்கணும். ஸோ அப்படியே ஓரத்துலேருந்து அப்படியே எடுத்துருங்க நண்பா. இதுதான் மேட்ரு பாருங்கள். நண்பா பாருங்கள், அழுக்காக இருக்குது. ஸோ நண்பா, இப்போது மாவு கலக்குறேன். ஸோ தண்ணி சா ஸோ கட்டி இல்லாமல் இது பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த கட்டி இல்லாமல் நல்லா இது பண்ணணும். கட்டி இல்லாமல் அடியிலலாம் நல்லா கலக்கி விட்ருங்க, இல்லாட்டி மாவு மாவாக நிற்கும். பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த இதில் இருக்கணும். ரொம்ப தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் இது வராது. இந்த லெவல் ஓகே பாருங்கள்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாருங்கள், இது மாதிரி கலக்கிங்க, நல்லா சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ எப்படி பண்ணுறேன்னு பண்ணி பாருங்கள் நண்பா. இப்போ நான் சூடாகிட்டுருக்கு. ஸோ ஊற்றியாச்சு. சர்க்கரை பாவில் மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக போட்டேன். கலர் போட வேண்டாம், கலர் கெமிக்கலு. ஸோ இங்கே எல்லாம் ஒரிஜினல் கிடைக்குதான்னு நான் தெரில. ஸோ நான் மஞ்சள் தூள் லைட்டாக போட்டேன் நண்பா. நீங்களும் அதே மாதிரி மஞ்சள் தூள் லைட்டாக போட்டுங்க, ரொம்ப போடாதீங்க நண்பா. ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ நான் இதில் ஊற்ற வேண்டியதான். அதில் ஸோ இந்த மாதிரி தான் போடணும். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகே நண்பா, பாருங்கள் கலர் மாறுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இது இருந்தால் நீங்களும் போட்டு பண்ணிக்கோங்க. ஸோ நண்பா பாருங்கள், இந்த மாதிரி உடையணும், பார்த்துக்குங்க, சூடாக இருக்கும். இந்த மாதிரி உடையணும். ஸோ இதான் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ எடுத்து போட்டுறாங்க, அதில் போட்டேன் நண்பா. ஸோ நல்லா கரகரான இதாகிடுச்சு. ஸோ ஓட்டை கரண்டி ஒன்று தான் இருக்குது. ஸோ அது யூஸ் பண்ண முடியல. ஸோ இது மாதிரி தடவி விட்டிங்கன்னா பத்துன்னு கீழே விழுவும். கொஞ்சம் ஃபயரை ஸ்லோ பண்ணிக்கோங்க, ரொம்ப இதாயிரும்.
So ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் இதை பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது நண்பா. ஸோ அதனால் கேமரா மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள் நண்பா, இது ஓகே ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை, இதே மெத்தட் தான். இந்த காராசை பண்ணுவோம்ல அதே மாதிரி தான். அதை எடுத்து அப்படியே எடுத்து போட்டுரு, ரொம்ப இது பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த இதில் எடுத்துடலாம் நண்பா. இது வந்து இதெல்லாம் எடுத்துடுறேன். ரொம்ப இது பண்ணிங்கன்னா இதாயிரும். உங்களுக்கே தெரியும் அந்த நிறம் மாறுது பாருங்கள். அப்படியே எடுத்துட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான், எடுத்துடலாம்.
Okay நண்பா, இதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ the matter. So அடுத்து சுட்டு போட்டுடலாம். ஸோ நண்பா வந்துருச்சு, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சர்க்கரை பாவும் நண்பா, அவ்வளோதான் நண்பா. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். ஓகே நண்பா, முடிஞ்சிடுச்சு. லட்டு ரெடி. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா, இது அப்படியே கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்தில் வச்சு கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் லட்டை உருட்டிடுறேன் நண்பா. ஓகே நண்பா. ஸோ சர்க்கரை பாவு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா.
Oh, laddu, laddu kena besar
so நண்பா ஸோ நண்பா இதுக்கு இது பாருங்கள், பூந்தி ஆயிடுச்சு. இப்படி தான் பூந்தி பண்ணுறாங்க நண்பா.
ஸோ நண்பா, பூந்தி செம்மையாக இருக்குது பாருங்கள். பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் koodai Boondi சொல்கிறது. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. ஓகே நண்பா, இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பா, ஸோ நண்பா, ம் சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நண்பா. ரொம்ப சுகர் இருந்தால் தகட்டும். ஸோ அதனால் நீங்கள் பூந்தி பண்ணும்போது சுகர் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு கொஞ்சம் சா சாப்பிடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்களும் பண் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. ஓகே நண்பா, வேறு லெவலாக இருக்குது நண்பா. ஸோ என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, அது ஷேருக்கு சமம் நண்பா. ஓகே நண்பா, ஜஸாக்கல்லா கேர்.